படம் சூப்பராக இருக்கு. செம்ம ஆக்டிங் sivakarthikeyan சூப்பராக பண்ணிருக்காரு ஆக்டிங்.
எஸ்கே வந்து நல்லா பண்ணிருக்காங்களா?
ஃபைட் சீன்லாம் சூப்பர் ஃபைட் சீன். நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தோம் படம்.
இது ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கான படமா இல்லை ஆக்ஷன் படம் மாதிரி சொல்றாங்க எல்லாரும் வந்து ஆக்ஷன் தான்.
ஃபேமிலியோட தான் வந்தோம். ஆமாம்,
Film was too good. உண்மையாவே சூப்பரா இருக்கு.
நல்ல லவ்க்காக எவ்வளோ ஃபைட் பண்ணுறாரு அவரு.
இல்ல, சிவாவோட ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாம் வேற லெவல்.
ஆ,
அதுவும் ஹீரோக்கு மாஸ் கொடுத்துருக்காங்க, வில்லனுக்கு செம மாஸ் கொடுத்துருக்காங்க.
இந்த படம் வரக்கு முன்னாடி வந்து இந்த வில்லன் சொல்லியிருந்தா ட்ரெய்லர்ல வந்து துப்பாக்கி எவன் கையில இருந்தாலும் வில்லன் நான் தான் சொல்றது, அதை பத்தி
இது ஃபுல்லாக படம் ஃபுல்லாகவே துப்பாக்கி தான்.
நீங்க படம் பாருங்க, ஆடியன்ஸ் ஃபேமிலி ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணுவாங்க.
துப்பாக்கி சிவகார்த்திகேயன் போயினே இருக்கும்.
துப்பாக்கி எஸ்கே கரெக்டாக ஹோல்ட் பண்றாரு கையில வந்து.
நீங்க படம் பாருங்க.
ஆ, கண்டிப்பாக சூப்பராக இருக்கும்.
எஸ்கே வேற லெவலுங்க, உண்மையாவே சூப்பர். வேற போய் பாருங்க.
ஆ ஆவரேஜாக இருந்துச்சு. எஸ்கே நல்லா பண்ணியிருக்காரு, ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டர். முருகதாஸோட சிக்கந்தர் அஹ், தர்பாரோட கொஞ்சம் நல்லா இருக்கு. பட் ஸ்டில் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம். வித்யுத் சூப்பராக பண்ணியிருக்காரு. வித்யுத் தான் ஷோ ஸ்டீலரு.
படம் சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. ஏஆர் முருகதாஸ்க்கு ஒரு கம்பேக் மாதிரி தான்.
கம்பேக் இப்போ நிறைய பேர் கம்பேக் இல்லை வந்து ஸ்க்ரீன் பிளேல கொஞ்சம் சொதப்பிருக்காரு அந்த மாதிரி சொன்னாங்களே.
இல்லை, இது வந்து ஒரு இது வந்து ஒரு துப்பாக்கி பேஸ்டு மாதிரி ஒரு படம் தான் bro. So character screen play அவரால் டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ண முடியுமோ அது பண்ணியிருக்காங்க. தேவையானது தர்பாரோட கம்பேர் பண்ணால் அதனால தான் கம்பேக்னு சொன்னேன்.
தர்பாரோட நல்லா இருக்குதா இது?
ஏன்னா தர்பார், சிக்கந்தர் எல்லாமே டிசப்பாயின்மெண்ட் கொடுத்தது இல்லையா? AR MURUGADOSS படமாக பார்த்தீங்கன்னா இது நல்ல படம் தான்.
தலைவா, நம்ம AR MURUGADOSS இவ்வளவு நாள் தூங்கிட்டு இருந்தாரு. பார்த்தா இப்பதான் திடீர்னு ஏஞ்சி வந்துட்டா போல. ஏன்னா இவ்வளவு நாள் அவர் எங்க இருந்தாரு, ஏற போனாரு யாருக்கும் தெரியல. பார்த்தா இந்த பேக் இந்த படத்துல கம்பேக் ஒரு படத்தை கொடுத்திருக்காரு. ஏன்னா தளபதி துப்பாக்கி எடுத்து நம்ம sivakarthikeyan கையில கொடுத்தாரு. கொடுத்த போல இந்த படம் ஃபுல்லா துப்பாக்கி வச்சுதான் படமா போகுது. ஏன்னா அப்படியாப்பட்ட ஒரு படம், ஒரு பெண்மணி ஹீரோயினிக்கோசம் இந்த படத்துல ஒரு பாத்தீங்க, ஐயோயோ ஒரு காதலி காதலுக்கோசம் உயிரை கொடுத்தாரு தலைவா நம்ம sivakarthikeyan அண்ணன். பெஜார் தலைவா, இதுதான் காதல் இந்த படத்துல அழகா சொல்லியிருக்காங்க தலைவா. அப்படியாப்பட்ட ஒரு காதல், இந்த காதல் எங்கன்னா இருக்குமா? காதல் இருக்கு, சென்டிமெண்ட் இருக்கு, சண்டை இருக்கு. இந்த படத்துல என்ன வேணும்? டான்ஸ் வேணுமா? டான்ஸ் இருக்கு. பாட்டு வேணுமா? பாட்டு இருக்கு. எல்லாமே இந்த படத்துல அந்த அளவுக்கு அழகா கொடுத்திருக்காங்க. யாரு தலைவா? நோ, படமே பிடிச்சிருக்குன்னா நம்ம எந்த சீனை சொல்ல, படமே அல்டிமேட்டா இருக்கு. ஏன்னா தளபதி எப்படி துப்பாக்கி அவர் கையில கொடுத்தாரு, அந்த துப்பாக்கியே இந்த படம் ஃபுல்லா டிராவல். ஒரு துப்பாக்கியை வச்சு என்ன பண்ணமோ அதை தான் இந்த படத்துல பண்ணிருக்காங்க. இந்த சொசைட்டில என்னம்மா சொல்லியிருக்காரு முருகதாஸ், யாருன்னா ஒருத்தர் கீழே விழுந்தாங்கன்னா பார்த்துட்டு வீடியோ எடுத்துட்டு போவாத, அவங்கள தூக்கி போய் ஹாஸ்பிட்டல்ல சேரு. அதை தான் முருகதாஸ் ஐயா சூப்பர் மெசேஜா இந்த படத்துல செருப்பெடுத்து அடிச்சு சொல்லியிருக்காரு தலைவா, செருப்பு எடுத்து. அதை தான் இந்த படத்துல சூப்பர் மெசேஜ். கண்டிப்பா வரேன் தலைவா. படம் வாய்ப்பு வரலன்னு வச்சுக்க, ஒரு ஒரு டேரக்டர் நானே அடிப்பேன். ஏன்னா அப்படியாப்பட்ட ஒரு நடிப்பு தலைவா. இந்த நடிப்பெல்லாம் எங்க கிடைக்கும்? சூப்பரான. ஏன்னா இப்ப தளபதி படத்துக்கு போயிட்டாரு, தலை கார் ரேஸுக்கு போயிட்டாரு. இப்ப அடுத்த குட்டி தளபதி இவர் தான். ஏன்னா நடிப்பின் இரம் இமயம், நடிப்பின் சிவயம் இவர் தான் தலைவா. பயங்கரம். இந்த படம் எல்லாம் பார்க்கலன்னு நினைச்சீங்க, என் கட்டை வேகாது, இன்னும் ரெண்டு வாட்டி பார்க்கணும். அப்படியாப்பட்ட ஒரு படம் இது.
சிக்கந்தர் தர்பாரோட இதில் ரைட்டிங் நல்லா இருக்கு.
ப்ரெமைஸும் நல்லாவே பண்ணியிருக்காங்க. பட் ஸ்க்ரீன் பிளே இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாம்.
சலபலாம் சூப்பராக பண்ணியிருக்காரு.
ஓகே, இந்த அனியோட மியூசிக் பத்தி சொல்லி ஆகணும். ஏன்னா வந்து வேற லெவலில் அந்த ஆடியோ லான்ச்ல எல்லாரையும் கூஸ் நல்லா பயங்கரம் பண்ணிருந்தாரு. அதை பத்தி
அவர் எந்த படத்துக்கு பிஜிஎம் கொடுத்தாலும் அது இப்பெல்லாம் வேற லெவலில் தான் இருக்குது. அவரோட பிஜிஎம் தனியாக ஸ்க்ரீனில் தெரியுது. அதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டியே. இந்த படத்துலையும் தெரிஞ்சிருக்கு.
AR MURUGADOSSஓட பழைய படம் தர்பார், அப்புறம் சிக்கந்தர் மாதிரி இல்லாம வேற மாதிரி இருக்கா?
என் தலைவருக்காக பார்க்க வந்திருக்கோம்.
எந்த படம் சார் உங்களுக்கு?
என் உசுர் அவர் தான், கேப்டன் விஜயகாந்த்.
யார் கேப்டன் விஜயகாந்த்.
ஆமாம், என் தளபதி அவர் தான், என் உசுர் அவர் தான். நல்ல மனிதர், நல்லா போனார், எல்லாரும் நல்லா செஞ்சுட்டு போயிட்டார். அவர் தான். இன்னைக்கு கண்டிப்பாக அந்த படமாக வந்திருக்கேன். கண்டிப்பாக அந்த படம் வெற்றி வெற்றி. ஏற்கனவே ஆல்ரெடி எல்லாமே ஜெயிச்சிட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே வெளி விழா படம் அது தெரியுமா? கேப்டன்னா கேப்டன் தாங்க.
படத்துல ஏதாவது மைனஸ் பிளஸ் இந்த மாதிரி இருக்கா?
இல்லை, மைனஸ் எல்லாம் எதுவும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு கிறிஸ்பா முடிக்க தான் பார்த்துருக்காங்க.
ஆனால் உண்மையான ஹீரோ வித்யுத் ஜம்வால் தான் படத்தில். அவர் தான் சூப்பராக பண்ணியிருக்காரு.
ஓகே, கையில வாங்கின பிரஸ்ட் அதை கரெக்டாக பிடிச்சிருக்கா, ஹோல்ட் பண்ணியிருக்காரா?
அவர் நல்லா பண்றாரு. Actually he's trying to do டிஃப்ரெண்ட்டாக ஒரு காமெடி ஜோன்லேயே இல்லாமல் கொஞ்சம் புதுசாக எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் ட்ரை பண்ணுறது it's really commendable and அது ஒரு நல்ல அட்டம்ப்ட் தான் அது.
ஹீரோவை விட ஒரு படி அழகா இருந்தா போல வித்யுத் ஜமால்.